Tamil புத்தாண்டு ராசி பலன், விஸ்வாவசு வருஷத்திய ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த தமிழ் ஆண்டில் நான்கு கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது. சித்திரை மாதம் தொடங்கிய பிறகு ஒரு மாதத்தில் குரு பகவான் பயிற்சி, உடனே ராகு கேது பயிற்சி. ஆல்ரெடி சனி பகவான் வந்து பயிற்சி ஆயிட்டார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்துக்கு பயிற்சியான பிறகு இந்த வருஷம் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பார். அதே மாதிரி ராகு கேது, ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் விதிவிலக்குகள் உண்டு. ஏன்னா வீடு கொடுத்த கிரகத்தை தான் நம்ம பார்க்கணும். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. சனி பகவான் வந்து ராகுவுக்கு ரெண்டாம் இடத்துல. அப்போ ராகு பகவான் நல்லாவே இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அது மாதாந்திர கோள், ஒவ்வொரு மாதத்துக்கும் மாறிட்டே இருக்கும் அந்த கேதுவோட பலன்கள். ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரே மாதிரியே தான் இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாகவே. இந்த நான்கு கிரகங்கள், மற்றபடி மாதாந்திர கோள்கள், தினக்கோள். உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. பனிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். மேஷ ராசி, அஸ்வினி நட்சத்திரம், இது கேதுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி நான் ஒரு அஞ்சு வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. அஞ்சு வயசு வரைக்கும் இந்த கேது தசை நடப்பில் வந்தால் பிறகு இருபது வருடங்கள் சுக்கிர தசை, இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வந்துடும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. வயது ரீதியாக பார்க்கணும் அப்படின்னாக்கா ஒரு பதினாறுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ஒன்று வரைக்கும் தமிழ் ஆண்டில் நான்கு கிரகங்கள் நிலையாக இருக்குது. குரு, சனி, ராகு, கேது. படிப்பு ரீதியாக என்ன பலன்களை கொடுக்கும்? குருவுடைய பார்வையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட பாகிஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வையும் சனி பகவானுடைய பார்வையும். இந்த படிப்பு ரீதியாக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னாக்கா இந்த ஆண்டில் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். விரையாதிபதினு சொல்லக்கூடியவர் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் அவரே பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாக வந்து இந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார் தசாபுத்தி ரீதியாக. ஏன்னா ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான், ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான். ராசிக்கு நீங்கள் இதே லக்கணமாக வந்தாலும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். ஏன்னா படிக்கிற காலகட்டத்தில் சனி பகவான் பெருசாக உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். குருவுடைய நகர்வுகளும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றி. படிப்பு ரீதியாக எல்லாமே. ஒரு சில பேருக்கு லவ் சக்ஸஸை கொடுக்கும். இது படிக்கிற காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு. இப்போ அங்கே பார்ட் டைம்லலாம் ஒர்க் பண்ணுறீங்க இல்லையா, அந்த பார்ட் டைம் ஜாப் இருக்குல்ல, இப்போ படிச்சுட்டே வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் சிறப்பான பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும், பண வரவுகளை கொடுக்கும். இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த நான்கு அஞ்சு வருடத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ படிச்சுட்டு வேலை தேடுவீங்க. வேலை வாய்ப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ராகு கேது பொறுத்த வரைக்கும் சிறப்பான இடத்துல இருக்குது உங்களுக்கு. வேலை ரீதியாக வெளிநாடு போகணும்னு நினச்சா கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள். உங்கள் திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும். படித்த படிப்புக்கேற்ற வேலை இந்த வருஷத்தில் கிடைக்கும். இருபத்தி ஆறு வயசுக்கு மேலே முப்பத்தி ஓரு வயசு வரைக்கும் சூரிய தசை. இந்த சூரிய தசை ராசிக்கு அஞ்சு குடையவன் தசை. ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, விரையாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல. நீங்க எதை முயற்சி பண்ணாலும் சரி, குரு பகவான் தனித்த குரு அந்த இடத்த பாழ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் பாக்கியஸ்தானாதிபதி, விரையாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். உங்களுக்கு ஒரு பொருட்சேர்க்கை உண்டு. ஒருத்தரை சேர்க்கறது, ஒருத்தரை வந்து வீட்டில் புது நபர்கள் வர்றது, இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். முயற்சிங்கிறது நீங்கள் வேலை ரீதியாக முயற்சி பண்ணாலும் சரி, திருமண ரீதியாக முயற்சி பண்ணாலும் சரி, திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அதை தீர்க்கறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணாலும் சரி, எல்லாமே வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா குருடைய நகர்வுகள் சிறப்பு. இந்த வருஷம் ஃபுல்லாகவே விரய சனியாக வரக்கூடிய சனி பகவான் இவர் என்ன பலன்களை கொடுப்பார்? பெரும்பாலும் இந்த விரய சனி நிறைய செலவு தான் வைக்கும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போதெல்லாம் செலவு தான் அதிகமாக இருக்கும். அது சுப செலவுகளாக மாற்றிக்கிற அளவுக்கு உங்களுக்கு திறமையை கொடுத்துரும். பண வரவுகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. இந்த தசைக்கு இப்படிதான். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசைன்னாக்கா பெருசாக கெடுக்காது. முதல் சுற்று சனி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மன அழுத்தத்தை கொடுக்கலாம் அந்த வயது காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு. சூரிய தசையில் திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா? திருமணம் அப்படிங்கிறது இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சில் திருமணம் நடக்கணும். இது பொதுவான ஒரு வயசு. அதுக்கு முன்னாடி பதினெட்டுலலாம் திருமணம் ஆகிடுது, பத்தொம்பதுல திருமணம் ஆகுது, அது வந்து வேற, அது தசாபுத்தி அடிப்படையில். இருபத்தி மூணு வயசுக்கு மேலே நீங்கள் திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன், உங்கள் சுய ஜாதகத்தில் குரு லக்னத்துக்கு மறையாமல் இருக்கணும், ராசிக்கு மறையாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் திருமணம் கூடி வந்துடும். இந்த ஆண்டில் கூடி வருமா? பொதுவாக சொல்லணும் அப்படின்னாக்கா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை தான். உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நீசமாக இருந்தாலோ, இல்லை உங்கள் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்து தசை பண்ணாலோ, ராசிக்கு மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தாலோ திருமணம் அப்படிங்கிறது தடைப்படும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் திருமணம் நடக்கும். குரு வக்கரமாக இருந்தாலும் திருமண தடை உண்டு. குரு வக்கரமாக இல்லை, மறைவு ஸ்தானங்களில் இல்லை உங்கள் சுய ஜாதகத்தில் அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும். திருமண ரீதியாக ஏற்றம் உண்டு, நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். நினச்ச மாதிரி திருமணம் அமையும், லவ் சக்ஸஸ் ஆகும். இந்த லவ் மேரேஜ் எல்லாம் நடக்கிறதுக்கு இந்த வருஷத்தில் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. முப்பத்தி ஒரு வயசுக்கு மேலே நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சந்திர தசை.
சந்திரன் அப்படிங்கிறது சுகஸ்தானாதிபதி, நான்கு குடையவன். இந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் நன்மை செய்யுமானா செய்யும். இதே ராசியில இருந்து தசை பண்ற மாதிரி, இப்ப அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து தசை பண்ற மாதிரி நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அந்த வீட்டுக்கு பத்தாம் இடத்துல இருந்து தசை பண்றார். வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். புது வண்டி வாகனம் இந்த வருஷத்துல வாங்குவீங்க. இது வரைக்கும் வண்டி வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. ஏதாவது வாகனம், ஃபோர் வீலரு, டூ வீலரு, உங்க வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி அதை வாங்கக்கூடிய அமைப்பு வரும். சொத்து பத்து சேர்க்கை, மனைவி மூலமா ஒரு சொத்து வரவு உண்டு. இல்லைன்னா பொருள் சேர்க்கை, வருமானம் ஏதோ ஒன்று, கணவன் மூலியமா மனைவிக்கும், மனைவி மூலியமா கணவனுக்கும் ஆதாயம் உண்டு, அப்படி எடுத்துக்கலாம். இரண்டாவது திருமணம் அப்படியெல்லாம் முயற்சி பண்றீங்கன்னா சிறப்பாக கொடுத்துரும். இந்த ஆண்டுல நல்ல ஒரு வரவுகள் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் நல்ல ஒரு வரவுகள் உண்டு. ஏன்னா திருமணமாகி ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு, எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த புது வரவுகள்லாம் கொடுத்துரும். ஏன்னா நான்கு கிரகங்களும் நிலையா இருக்கு. முதல்ல ஒரு மாசத்துல வந்து குரு பயிற்சி ஆகுது, உடனே ராகுக்கு இது பயிற்சி ஆகுது. இருந்தாலும் அதனுடைய வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடியே அது கொடுத்துரும். அதாவது இந்த வருஷம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அதனோட வைப்ரேஷன் வேலை பார்க்க ஆரம்பிச்சிரும். இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு தொடக்கத்திலேருந்தே உங்களுக்கு நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். பெருசாக ஏழரை சனி அப்படிங்கிறது பாதிப்புகள் வராது. இப்போ விரயத்தில் தான் சனி இருக்குது, நிறைய செலவுகளை வைப்பார். நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செலவாக இருந்தாலும் சரி நீங்கள் தான் பார்த்து பண்ணணும். சுப செலவுகளாக மாற்றிங்க. நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தெட்டு வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய் அஷ்டமாதிபதி, ஏன்னா ராசியாதிபதியும் அவர் தான், அஷ்டமாதிபதியும் அவர் தான். இதில் மன அழுத்தங்கள் அதிகமாக கொடுக்கும். இந்த வருடத்தில் கொஞ்சம் மனக்குழப்பங்கள் உண்டு. தெளிவான முடிவெடுப்பீங்க. ஒரு சில பேர் வந்து நண்பர்கள் வழியில் ஒரு ஆதாயம் உண்டு. வீடு கட்டுறது, சொத்து சேர்க்கை, இது எல்லாமே வந்துடும். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டால், இப்போ சனி பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள்ல செவ்வாய் இருந்தால் அல்லது குரு இருந்தால் வேலை வாய்ப்பில் முன்னேற்றம், வீடு கட்டுறது, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது. ஏன்னா ஒவ்வொரு தசைக்கும் நம்ம அதை சொல்லணும். சந்திர தசையில தான் வீடு வாங்குவாங்க, செவ்வாய் தசையில வாங்க மாட்டாங்களான்னு கேட்காதீங்க. செவ்வாய் தசையில வீடு தேடி அலையிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி அமையல எனக்கு அப்படின்ட்டு, இல்லை வீடு விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. எல்லாமே இந்த காலகட்டங்களில் சாத்தியமாகும். இந்த தமிழ் புத்தாண்டு பிறந்த பிறகு தொழில் செய்கிறீங்களா? பொதுவாகவே தொழிலில் கொஞ்சம் பெருசாக கடன் வாங்காமல் பார்த்துங்க. ஆனால் கடன் உதவியெல்லாம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். தொழில் ரீதியான ஏற்றங்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். தொழிலுக்கு பணம் கொடுத்து உதவுவாங்க. அரசாங்க ரீதியாக ஏதாவது பணம் கேட்டிருந்தாலோ எல்லாமே உங்களுக்கு இந்த நேரங்கள் சிறப்பான நேரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நாற்பத்தெட்டு வயசுக்கு மேலே அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு பதினோராம் இடத்துல உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, இந்த வருடத்தில் பதினோராம் இடத்துல வர்றதுனால லாபஸ்தானத்தில் வருது. லாபத்தை கெடுத்துருமோன்னு நினைக்காதீங்க. பதினோராம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னாக்கா அது சிறப்பு. அதாவது கோச்சார ரீதியாக நான் சொல்கிறது. உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் லக்கணத்துக்கு ஆகாத இடத்துலேருந்து தசை பண்ணால் கூட இந்த ஆண்டில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். திடீர் வளர்ச்சி, பொருள் சேர்க்கை, அதாவது பண வரவு, கொடுத்த பணம் வர்றது, வாங்கின பணத்தை வட்டி முதலமாக கொடுக்கறது, இது எல்லாமே சிறப்பு. நோய் நொடி பிரச்சனைகள், இப்போ வந்து ராகு பகவான் ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டிருந்துன்னு வச்சுங்களேன், நோயை கொடுத்துருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து வழக்குகளும் கொடுத்துருக்கலாம். எல்லாத்துலேயே இதில் வந்து பாசிட்டிவாக வரும். உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். தொழில் ரீதியாக நீங்கள் விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை சிறு தொழில் முதல் கொண்டு பெரிய தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இந்த டைமில் நீங்கள் எதை எடுத்தாலும் சக்ஸஸ் பண்ணலாம். விரயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணினே இருக்கும். அது என்னென்னா ஏதாவது செலவுகள், அந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிங்க. ராகு அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை வந்து பெருசு பண்ணி விட்டுரும். நீங்கள் நல்லது செய்கிறீங்களா நல்லது பண்ணும், கெடுதல் செய்கிறீங்களா கெடுதல் பண்ணும். ஏன்னா ஏழரை சனி இருக்கிறதுனால, ஏழரை சனி அப்படிங்கிறது விரயத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு இப்போ ராகு அமர்ந்த இடத்தை பொறுத்து யோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்தால் அருமையான யோகத்தை கொடுத்துரும். அவயோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்தால் அவயோகத்தை கொடுத்துரும், அதாவது கெடுபலன்களை கொடுத்துரும். எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதுவும் மாற்ற போகிறதில்ல, யாரும் எதுவும் மாற்ற போகிறதில்ல, நடக்கிறது நடந்தே தீரும் அப்படின்றத விட்டுருவீங்க இல்லையா? இருந்தாலும் ஒரு கவனத்துக்காக சொல்கிறது, உங்களுக்கு ஒரு எச்சரிக்கைக்காக சொல்கிறது. நீங்கள் நல்ல ஒரு நபர், ஒரு நல்ல ஒரு வேலை செஞ்சுட்டு வரீங்க, உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு வரீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளே இல்லை. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடுறது, அடுத்தவங்களை கெடுக்கிறது, அடுத்தவங்களுக்கு போட்டு கொடுக்கறது, வேலையில் பிரச்சனை வைக்கிறது, அது இல்லாத தவறான தொழில் செய்யக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துட்டீங்கன்னாக்கா நீங்கள் செய்யக்கூடிய செயலுக்கு உங்களுக்கு பிரதிபலன் உண்டு. இந்த காலகட்டங்களில் தொழிலில் இருக்கிறீங்க, தொழில் வளர்ச்சி வரும். இப்போ உதவிகள் கிடைக்கும், கடன் கிடைக்கும், கடன் கட்டக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த ராகு தசையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு டைம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த நான்கு கிரகங்களும் உங்களுக்கு சிறப்பு. குரு மூணாம் இடத்துல மறையிறதுனால பெருசா நீங்க முயற்சிகளில் தடை போடும்னு நினைக்காதீங்க. உடல் உபாதைகளை கொடுக்கலாம், அவ்வளவுதான். அது கூட மருத்துவம் எடுத்தீங்கன்னா சரியாயிடும். அறுபத்தி ஆறு வயசுல இருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் சிறப்பு. மூணாம் இடத்துல குரு மறைஞ்சாலும் கோச்சார ரீதியா உங்க சுய ஜாதகத்துல உங்க லக்னத்துக்கு அவயோகம் செஞ்சு கொண்டிருந்தால் கஷ்டப்பட்டுனுக்கிறீங்க குரு தசையில, இப்ப நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. இந்த குரு தசைங்கிறது அவ்வளவு சிறப்பா இருக்கும். ஏன்னா மிதுன ராசிக்கு தான் பயிற்சியாகிறார். மிதுன ராசியில பகை கிரக வீடு தான் புதனோட வீடு. அங்க நட்சத்திரம் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ராகு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், அதுல தான் செவ்வாயோட நட்சத்திரம் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல டிராவல் பண்ணும்போது அந்த மூன்று கிரகங்கள் எங்கெங்க இருக்கோ அது சார்ந்து தான் அந்த பலன்களை கொடுக்கும் இந்த குரு பகவான். இருந்தாலும் முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறதுனால உடல்நிலை சம்மந்தப்பட்டு நிறைய கஷ்டப்பட்டு வந்தீங்கன்னா இப்போ கிளியர் ஆகும். எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே பத்தொன்பது வருடங்கள் சனி தசையில் இருந்தீங்கன்னா கூட உடல்நிலை ரீதியாக, அதாவது குரு சனி ரெண்டுக்குமே உடல்நிலை ரீதியாக கொஞ்சம் பாதிப்புகள் இருந்தீங்கன்னா கிளியர் ஆகும். நீங்கள் மருத்துவமெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு வச்சிங்களேன், அந்த மருத்துவ செலவுகள் கம்மியாகும், சொத்து பத்து பிரச்சனைகள் தீரும், மனசு வந்து உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இந்த டைமில் எடுக்கக்கூடிய முடிவுகளும் சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டில் சனி, குரு, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்கள் சிறப்பான ஏற்றத்தை தசாபுத்தி ரீதியாக கிடைக்கும். நன்றி.